வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நிஷா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கிற விஷயம், வவுனியா மாநகரத்தில் மகளிர் தினத்தை முன்னிட்டு வவுனியா பழைய பூங்கா வீதியில் வந்து ஒரு சுயதொழில் முயற்சியாளர்களுக்கான ஒரு சந்தை ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த சந்தையை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். அந்த சந்தையில் என்னென்ன சுய உற்பத்தி பொருட்கள் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் என்னோட வாங்க, அதை பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் எந்த சேனலுக்கு முதல் முதல் வாரீங்களா இருந்தால் எந்த சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த தருணத்தில் நான் எல்லா மகளிர்களுக்காகவும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop, as we shout from the top.
சத்து மாவா 500 ரூபாயா?
500 ரூபாயா?
இது சத்து மாவா?
என்ன இல்லையா?
500 ரூபாயா சத்து மாவு?
இது நீங்க திரிச்ச தூளா? இது சரக்கு தூளா? பேர் இருக்கா இதுக்கு? உங்களோட பிராண்ட் இருக்குதா?
இல்லை, சும்மா போட்டிருக்கு.
இப்போ போட்டிருக்கீங்களா?
பிரஷர்காரவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சாதாரண இனிப்புல செய்யறது தான் இது.
ம்.
ஓ, கடையில இனிப்பு கூடாது என்ன போடுற இது நாங்க வீட்டிலேயே சுத்தமா நாங்களே செய்யறது.
We're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass. We're gonna Do it all again. We wanna chase the night, wanna dance to the light.
வவுனியாவாக்கா நீங்க? இது நீங்க தச்சு ஃபுல்லாவே செய்வீங்களா? எங்க இருக்கிறீங்க? கணேசபுரம் இருக்கிறீங்களா? பேக்ஸ் வேற என்னென்ன ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம்?
School bag, army bag.
அதுல எல்லாம் செய்து கொடுக்குறீங்களா?
Army bag செஞ்சு இங்க பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு 3 கடைக்கு போடுறோம்.
ஸ்கூல் பேக் எல்லாம் போடுறீங்களா? வவுனியால எந்தெந்த இடத்துக்கு போடுறீங்க?
வவுனியாவில் இது மேலே இந்திரா ஸ்டோர் மேலே பழைய பஸ் ஸ்டாண்டில் 3 கடைக்கு போடுறேன்.
பழைய பஸ் ஸ்டாண்ட்ல 3 கடையை போடுறீங்களா? அந்த கடை போனா உங்களோட இது பேக்கில் எடுக்கலாம் என்ன? ஓகே. இது வந்து என்ன தலையக்கா செய்தது?
கமுகம் பிள்ளை இது கமுகம் மாட்டேன்.
பாக்கு மட்டையால செய்த இந்த டிஷ்ஷை பாருங்க, இது எவ்வளவு வடிவா இருக்கு. இது வந்து ஹோல்சேலாம் செய்து கொடுக்குறோம் நீங்களே என்ன? ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறவியா? ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறவியா?
இது என்ன செய்யுது?
தட்டுகள் எல்லாம்
As we shout from the top, we're gonna be two hearts running wild.
வடிவான பெட்டிகள் எல்லாம் இருக்கு. என்ன? இது வந்து கமுகம்பிள்ளையால செய்த தட்டாம். இது வந்து நீங்க உங்களோட ஃபங்க்ஷனலுக்கு பாவிக்கலாம் என்ன?
Pull the stars from the sky, just two hearts running wild, wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna be, we're gonna be two hearts running wild. The moonlight, the summer sky, it was the best we ever had. And we'll stay young forever. We'll never have regrets. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna We're gonna be two hearts running wild. We're gonna be.
SS garden, Koil Pudukulam, Vavuniya.
Phone number?
077 98 70 851.
நீங்கள் இவாவை தொடர்பு கொண்டு இந்த பூங்கண்டுகளை நீங்கள் வேண்டலாம். இந்த பூங்கண்டுகள் செய்கிறீங்களா? எங்கே செய்கிறீங்க? அட்ரஸ்?
கோயில் குளம் பிடிஐ
கோயில்குளம்
பிடிஐ டெக்னிக்கல் காலேஜ் இருக்கு.
அதுக்கு முன்னுக்கா? ஓகே ஓகே. அதில் பூங்கண்டுகள் எல்லாம் செய்வீங்க?
நிறைய எல்லாமே நுவரெலியா ஐட்டம் இன்னொன்று எல்லா கண்டும் மேல்ட்டியாக செய்கிறோம். முழுக்க ஆந்தூரியம், பிகோனியா, என்னென்ன தேவையோ அங்கே லொட்டாம எடுக்கலாம், சும்மா சில்லறையாம எடுக்கக்கூடிய மாதிரி. அப்புறம் எங்கள்கிட்ட இந்த சாமி ஸ்கூல் அந்த அதுகளை ரோட்டில் போட்டு அந்த கடையெல்லாம் செய்கிற வேலை எங்கள்கிட்ட வந்து எடுக்கணும்.
எல்லாரும் ஹோல்சேலாக எடுக்கிறவையா?
ஓ, ஹோல்சேலாக எடுக்கணும். வெற்றிலை கொடி, மற்றது அந்த பாக்கு கன்றுகள், எல்லா கன்றுகளுமே இங்கே கூடுதலாக எடுக்கக்கூடிய மாதிரி.
உங்கள்கிட்ட இருக்குதா?
நாங்கள் நுவரெலியாவில் செய்கிற இதை நாங்கள் இங்கே கொண்டு எங்கட இந்த மண்ணுக்கு உற்பத்தி செய்து அப்படி கொடுக்குறோம்.
அப்படி கொடுக்குறீங்களா?
இப்போ அந்த மண் வந்து செட் ஆகாது தானே, இங்கே இதுக்கு 2 நாளில் அது பட்டுடும்.
செட் ஆகாதோ? ஓ
அப்படி இல்லை, பெகோனியா சொன்னால் அங்கே மண்ணை நாங்கள் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி நாங்கள் அதுலேருந்து என்னென்ன ரீப்ளான் பண்ணோமோ அப்படி செய்துட்டு லொட்டா செய்து கொடுக்குறோம்.
ஓ கொடுக்குறீங்க, எல்லாரும் கொடுக்குறீங்க. எல்லாரும் ஹோல்சேலாக கொடுப்பீங்க. வவுனியா ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறீங்களா?
ஹோல்சேலாக ஓ, கூட எங்கள்கிட்ட வந்து எடுக்கணும்.
அப்படியா? சரி, ஓகே. உங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பரை சொல்லுங்க.
ஏன்னா எங்கள்கிட்ட கொஞ்சம் குறைஞ்ச அளவில் முதல் வந்து குறைஞ்ச விலையில கொடுக்குறதால எங்களுக்கு அது ஓகே ஆகுது.
குறைந்த அளவில் நீங்கள்
அதனால நான் குறைஞ்ச விலையிலே கொடுக்குறேன்.
ஓகே ஓகே.
அதனால கூட வந்து எடுக்கிறேன். மற்றது என்ன, அது லாங் டைம் லைஃப் லாங் இருக்கும். அதுக்கான இது வந்து அதனால விரும்பி எடுக்க வேண்டாம். 2 நாள் அது பட்டு போகாது தானே. இங்கே கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறதால கூட எடுக்கிறேன் வந்து.
ஓம் ஓம் ஓம். ஓகே ஓகே. உங்களோட ஃபோன் நம்பர் மென்ஷன் பண்ணுறீங்களா?
077 45 64 491.
ஓகே நண்பர்களே, உங்களுக்கு வவுனியாவில் பூங்கன்றுகள் வேற என்ன மரக்கறி ஐட்டங்களும் செய்திருக்கிறீங்களா?
ஓ, எல்லாமே கூடுதலாக எல்லாமே.
எல்லா விதமான பூங்கன்றுகள், மரக்கறி கன்றுகள் எல்லாம் தேவை என்று சொன்னால் நீங்கள் இந்த அக்காவை கான்டாக்ட் பண்ணலாம். நான் அவாவோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தாரேன். நீங்கள் வவுனியால எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் இந்த அக்காவை கான்டாக்ட் பண்ணலாம். என்ன பேர் அக்கா?
ரஞ்சனி டீச்சர்னா அதுக்குள்ள எல்லாருக்கும்.
ரஞ்சினி டீச்சர்ன்னு சொன்னால் கோயிக்குளத்துக்குள்ள தெரியும். ஓகே அக்கா, நன்றி. வணக்கம் அக்கா, சொல்லுங்க.
நாங்கள் இப்போ கன வருஷமா இந்த பிஸ்னஸ் தான் செய்து வருகிறோம்.
இந்த மிக்சர் அதுகெல்லாம் செய்கிறீங்களா?
மிக்சர்கள், தொதல்கள், எல்லா ஐட்டங்களும் செய்து வரோம். மிளகாத்தூள், நிறைய ஐட்டங்கள் செய்து வரோம்.
ஆ ஓகே
2008 இருந்து யுத்தத்துக்கு பிறகு வந்து இங்கே செய்கிறோம். முதல் கிளிநொச்சியில் நிறைய செய்தேன் நான்.
ஓகே.
இந்த யுத்த காலத்துக்கு பிறகு இப்போ இங்கே வந்து திருப்பவும் 2008 இருந்து இதே தொழிலையே செய்து வருகிறோம். டிஎஸ் ஆஃபீஸ், வவுனியா டிஎஸ் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு இந்த பிஸ்னஸ் ஃபுல்லாகவே செய்து விற்று வருகிறோம்.
ஓகே. ஃபுல்லாகவே இந்த தொதல் ஐட்டங்கள், மற்றது இந்த மிக்சர் அதுகளெல்லாம் செய்றீங்களா?
இது என்ன, இது என்ன பூக்களம் இருக்குது? என்ன மாமா?
இது சத்துமா.
இது என்னென்ன போட்டுக்கிறீங்க?
இதுக்கு 9 தானியம் போட்டிருக்கிறோம். கச்சான், கடலை, பயறு, உளுந்து, அரிசி, எள்ளு எல்லாம் போட்டிருக்கிறோம். இது 300 ரூபா.
இந்த அம்மா வந்து இப்படி இந்த இது என்னது தானியம் என்ன சத்துமா அதெல்லாம் செய்து விற்கிறாங்க. தொதல் அதுகளெல்லாம் செய்து விற்கிறாங்க. வவுனியா டிஎஸ் ஆஃபீஸுக்கு முன்னால இவங்களோட கடை இருக்கு என்ன?
கடை வச்சிருக்கிறாங்க.
வச்சு ரெண்டில் வச்சிருக்காங்க.
டென்ட்ல வச்சு
உங்களுக்கு விரும்பினா நீங்க வந்து இந்த அம்மாட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
கிரியேட்டிவ்னஸ்
ஓகேம்மா, நன்றி.
ஃபோன் நம்பர் வேணுமா?
உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் 077 730 26 44.
நீங்க சொல்லுங்க. ஓகே. இது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல சத்து மாக்கள் என்ன? இதுதான் அவங்களோட அட்ரஸ். நீங்க வேணுமெண்டா இவங்களை கண்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட ஃபோன் நம்பர் போட்டிருக்கோம், நான் அதை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல தரேன்.
எல்லாரும் இருக்கவும் வேணாம்.
ஓகேம்மா, சொல்லுங்க. நீங்களும் இங்கேயா கோயில்குளமா?
அடுத்தது தம்பி நல்ல வடிவாக நல்ல இன்ட்ரெஸ்டா நல்ல ப்ரோக்ராம் செய்த
கோயில்குளத்துல நீங்க எவ்விடத்துல இருக்கிறீங்க?
மூன்றாம் ஒழுங்கு.
மூன்றாம் ஒழுங்கில் இருக்கிறீங்களா?
மகளிர் தினத்திலே நீங்கள் எல்லோரும்
நீங்க என்னென்ன இதுகள் விற்கிறீங்க?
பகோடா, ஒடியல்மா, ஒடியல்.
பகோடா, ஒடியல்மா, அதெல்லாம் ஒடியல். இது என்னம்மா? ஒடியல்மா, ஒடியல்மா. ஓகே. ஒடியல்மா. வேற?
இது பாவக்காய் வத்தல், கத்தரிக்காய் வத்தல்.
வத்தல்கள் எல்லாம் விற்கிறீங்களா என்ன?
கருவிகளாகத்தான் ஆண்கள் நின்றும் இருக்கிறார். அதை நாம் ஒவ்வொரு பெண்மணியும் உணர்ந்து
வத்தல்கள் எல்லாம் விற்கிறீங்களா என்ன? ஓகே. உங்கள்ட்ட ஹோல்சேலாகவும் எடுக்கலாமா என்ன? ஓகே. உங்களோட ஃபோன் நம்பரை சொல்றீங்களா இதுல?
அந்த குடும்பத்தில் உள்ள மட்டுமில்லாமல் அலுவலகத்துக்கு போனால், நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு போனாங்க, லெக்சர்ஸ்
077 076 076 73 47 101.
எந்த வேலையும் எல்லாம் களவெடுத்தல், பொய் சொல்லுதல்
கோயில்குளத்துல அட்ரஸ் என்ன?
கோவில் குளம் மூன்றாம் ஒன்று.
வவுனியால கோயில்குளம் மூன்றாம் ஒழுங்கையில இந்த அக்கா இருக்கிறா. இவ வந்து ஒடியல்மா, ஒடியல்மா, பாவக்காய் வத்தல், பகோடா. இது என்னக்கா?
அது அந்த ஒடியல்மா.
ஒடியல்மா வந்து உருண்டையா உருட்டி வச்சுக்கிறீங்களா? இதெல்லாம் செய்து கொடுக்குறோம். உங்களுக்கு யாராவது வேணுமா இருந்தா நீங்க இந்த அக்கா கண்டாக்ட் பண்ணலாம். அவ தன் ஃபோன் நம்பர் சொல்லியிருக்கிறா.
ஓகே நண்பர்களே, இங்கே சுயதொழில் உற்பத்தியாளர்களிட தங்களோட பொருட்களை எங்கெங்கே விற்கிறேன்னு சொல்லியிருக்கேன். கண்டாக்ட் நம்பரும் தந்திருக்கேன். நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் அவையோட நம்பர் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் அவையை கண்டாக்ட் பண்ணி நீங்கள் அவையோட பொருட்களை கொள்வனவு செய்யலாம். Thank you for வாட்சிங்.